பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மருத்துவர் ஐயாவுடைய ஆணையின்படியும் மருத்துவர் சின்னாருடைய ஆலோசனைப்படியும் தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவும் மற்றும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் உள் உள் இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த ஆயிரம் நாட்கள் ஆகியும் இன்னும் திமுக அரசு செயல்படுத்தவில்லை. இந்த செயல்படுத்தாத திமுக அரசை கண்டித்து இங்கே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கண்டன பேருரையாற்ற எங்களுடைய கட்சியினுடைய மாநில பொருளாளர் கவிஞர் திலகபாமா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அன்போடு வருகிற
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சமூக நீதி தர மறுத்த திமுக அரசை கண்டித்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம். கண்டிப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
நடத்தாத திமுக அரசை
நடத்தாத திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
நடத்தாத திமுக அரசை
நடத்தாத திமுக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சமூக நீதி நிலை நாட்ட
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கீடு,
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கீடு, வழங்கீடு.
சமூக நீதியை நிலைநாட்ட
சமூக நீதி நிலை நாட்ட
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை
உடனடியாக வழங்கிடு.
உடனடியாக வழங்கீடு.
எடுத்திடு, எடுத்திடு.
எடுத்தீடு, எடுத்தீடு.
சமூக நீதியை நிலைநாட்ட
சமூக நீதி நிலை நாட்ட
சாதி வாரி கணக்கெடுப்பை
சாதி வாரி கணக்கெடுப்பை
எடுத்திடு, எடுத்திடு.
எடு. ஸ்டாலின் அரசை கண்டித்து
ஸ்டாலின் அரசை கண்டித்து
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், சாதி வாரி கணக்கெடுப்பை நடத்தாத திமுக அரசு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கணக்கெடுப்பை
உலகமெங்கும் நடத்தி கொண்டிருக்கிற சமூக நீதிக்கான போராட்டம் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை திமுக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்று நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் விருதுநகர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மேற்கு மாவட்ட செயலாளர், மத்திய மாவட்ட செயலாளர் டேனியல் அவர்களும் மேற்கு மாவட்ட தலைவர் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். சமூக நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கண்டிப்பாக உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். உச்ச நீதிமன்றம் வந்து தடை இருக்குன்னு சொல்லலை, இவங்க எல்லா இடமும் தடை இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
தடை இருக்குன்னு சொல்ல தகவல் கேட்கறாங்க, டேட்டா கேட்கறாங்க. இந்த டேட்டா கொடுத்தா இந்த இந்த இடஒதுக்கீடு உடனடியாக தரப்படும் என்று சொல்லியிருக்கிற நேரத்துல ஆயிரம் நாட்கள் கடந்தும் திமுக அரசு அந்த தகவல்களை நீதிமன்றத்துக்கு கொடுக்காமல் இருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கை பத்து புள்ளி ஐந்து சதவீதம் நிறைவேற்றப்பட வேண்டும்.